ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன் முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். மே 1ஆம் தேதி 2024 எந்த ஒரு குழப்பமும் இன்றி திருக்கணித பஞ்சாங்கத்துக்கு ஒரு நாளோ இல்லை வாக்கிய பஞ்சாங்கத்துக்கு ஒரு நாளோ இல்லாமல் ஒரே நாளில் மே 1ஆம் தேதி பெயர்ச்சியாக உள்ள இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு என்னென்ன வகையில் இந்த குரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை 18ஆம் நாள் புதன்கிழமை குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாவது எந்தெந்த ராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ கும்பராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சி குரு ரிஷபத்துக்கு போய் மேஷ ராசிலேருந்து ரிஷபத்துக்கு போய் உங்களுக்கு சரியாக அந்த புதன்கிழமை அன்று 11:54க்கே பயிற்சியாக உள்ளது. ரிஷபத்துலேருந்து தன்னுடைய 5, 7, 9ஆம் பார்வையில் கன்னிராசியும் விருச்சிக ராசியும் மகர ராசியும் பார்க்குறார். இந்த 3 ராசிக்கு சிறப்பான குரு பயிற்சி. கண்டிப்பாக குரு நல்ல பலனை கொடுப்பார் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்து இல்லை. ஏகப்பட்ட ஏழரை சனியின் பாதிப்புகளால் பாதிக்கப்பட்ட கும்பராசிக்காரங்க ஏற்கனவே சொல்லிலடங்காத துயரங்கள், ஏற்கனவே நடந்த நம்பிக்கை துரோகங்கள், கூட பிறந்தவங்களே சில பிரச்சனைகளை உருவாக்க கொடுத்தவர்கள், அடுத்தவர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள், அடுத்தவர்களால் உங்களுக்கு உதவி ஆனால் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்து போன வலியும் வேதனையும் சொல்லில் அடங்காத துயரங்களும் கண்டிப்பாக கொடுத்துருக்கும் இந்த சனி ஏழரை சனி ஜென்ம சனியாக உங்களுக்கு இருக்கும் இடம் இருக்கும்போது திரும்பும் பக்கமெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்கி மன ரீதியான ஒரு கலக்கத்தையும் மன விரக்தியும் கொடுத்துருக்கிறது அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்து இல்லை. இப்போ கும்பராசிக்காரங்க போய் நீங்கள் கேட்டிங்கன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் எனக்கு பிரச்சனை தாங்க அப்படிங்கிற அளவுக்கு போன பயிற்சியில் 3ல் இருக்கிற கும்பராசிக்காரங்களுக்கு புது முயற்சிகள் யாவுமே இப்போது தோல்வி அடைந்து அதில் நம்பிக்கை இழந்து மற்றவர்களால் துரோகம் இழைக்கப்பட்டு உடன் பிறந்தவர்களால் பிரச்சனைகளை சந்தித்து இப்படி ஒவ்வொரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தி சனியும் ஒருபடி மேலே போயிட்டு பெரிய சிக்கலையும் உருவாக்கி கொடுத்துருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த பெயர்ச்சிக்கு 3லேருந்து 4க்கு போகிறது, மறைவு குருவிலேருந்து வெளியில் வர்றது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
அந்த 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு குரு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மே 1க்கு அப்புறம் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் எப்படி கொடுப்பார். சனி ஜென்ம சனியில் இருக்கின்ற அந்த பாதிப்பை எப்படியெல்லாம் குறைக்க போகிறார் அப்படிங்கிறத நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்களை நான் கணித்துள்ளேன். அதை முழுக்க இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். இன்கேஸ் இதில் புரியல அப்படின்னா இன்னொரு வாட்டி வீடியோ பாருங்கள். அதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள், சொல்லுங்கள், கேளுங்க. இந்த ஜோதிட ஆலோசனைக்கு ஏதாவது ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா ஜோதிட ஆலோசனைக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ப்ரீ பிளான் அப்படின்னா முன்னையே ஒரு சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கை ஓட்டத்தினுடைய தீர்மானத்தையும் ஒரு ஆர்கனைஸாக நீங்கள் போகிறதுக்கும் அது உதவும். எந்த இடத்துல எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த இடத்துல உங்களுடைய விஷயங்களெல்லாம் தயார்படுத்திக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் முழு விவரமாக அந்த ஜோதிடத்தில் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்தால் தெரியும். ஜனன கால ஜாதகத்தை எடுத்து இப்போது என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஒரு அப்ராக்சிமேட்டாக நான் மொதல் திசையிலேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு சொல்கிறேன். மொதல் திசை மட்டும்தான் அப்ராக்சிமேட்டாக வருகின்ற திசையெல்லாம் முழுக்க ஆட் பண்ணிக்கிட்டே வருவேன். அந்தந்த வயசு வாரியாக உங்களுக்கான பலனை நான் போட உள்ளேன். அதனால் முழுக்க பாருங்கள். வெளிநாட்டில் இருக்கின்ற ஃபாரினர்ஸ் எல்லாத்துக்குமே இந்த பதிவு மிக பயனுள்ளதாக இருக்கும். அனைவரும் இந்த மாதிரி கும்பராசிக்காரங்களாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாத்துக்கும் பகிர்ந்து பயன் தருமாறு, பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. சதய நட்சத்திரத்துக்காரங்க, இது ஒரு ராகுவுடைய நட்சத்திரம். மொத்தம் தசா காலங்கள் 18 வருடம். என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு 10 வருஷம் எடுத்துக்கிறேன். உங்களோட ஜனன கால ஜாதகத்தில் எவ்வளோ காலங்கள் தசாபுத்தி இருக்குது. ஒருத்தவங்களுக்கு 12 வருஷம் இருக்கும், ஒருத்தவங்களுக்கு 10 வருஷம் இருக்கும், இப்படி வித்தியாசம் இருக்கும். ராசி கட்டத்துக்கு கீழேயே உங்கள் தசா இருப்பு அது எவ்வளோ அப்படி இருக்குன்னு காட்டும். குரு திசை ஒரு 16 வருஷம், 10 + 16 26 வருஷம். குரு வந்து உங்களுக்கு 2க்கும் 11க்கும் உடையவராக இந்த குரு திசை உங்களுக்கு செயல்படுவார். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த குரு திசை உங்களுக்கு இந்த குரு மாற்றம் அப்படிங்கிறது தொழில் மாற்றம், வியாபார மாற்றம், உத்தியோக மாற்றம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். வண்டி வாகனத்தில் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். இது வரைக்கும் பிஸ்னஸில் இழப்புகள் ஏதாவது ஏற்படுந்தா அந்த தொழில் கிடப்பில் கிடந்தாலும் ஆண்டவனுடைய புண்ணியத்திலும் ஆண்டவனுடைய அருளாலையும் குரு பயிற்சி உங்களுக்கு 8ஆம் இடத்துல பார்வைப்படுகின்றதுனால் நல்ல ஒரு விஷயங்களை தொழில் முன்னிறுத்தி செல்வீர்கள், நல்ல ஒரு வளர்ச்சியை காண்பீர்கள்.
8ஆம் இடத்தை இப்போ குரு பார்க்குற பலனால திருமணம், கொடுக்கல் வாங்கல்ல உள்ள விஷயங்கள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், காதலர்களுக்கான அந்த பிரிவு எல்லாமே இப்போ சரியாகக்கூடிய நிலைமை, கருத்து வேறுபாடுலாம் சொந்த பந்தங்கள்ல ஒரு சில பிரச்சனைகள் இப்போது சரியாகக்கூடிய நிலை. அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும்போது பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அது வந்து மாற்று கருத்துக்கள். உத்தியோகத்துல சில பிரச்சனைகளை கொண்டு வந்தாலும் அதிக பொறுப்புகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும், சில விஷயங்களை பழைய விஷயத்துல சில இழந்து மீண்டும் உயிர்ப்பிக்கக்கூடிய விஷயங்களாக இப்போ இருக்கும். ராகு வந்து 8ஆம் இடத்துல இருக்கும்போது வாக்குல ரொம்ப கவனமா இருக்கணும். வார்த்தையை விட்டுட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் அதிகமாகும். உங்களை எல்லாமே கார்னர் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயம்தான் உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி 8ஆம் இடத்து கேது அப்படிங்கிறது பழக்க வழக்கங்கள்ல ஒரு சில பிரச்சனைகளை கொண்டு வந்துருவாரு. அதனால எல்லாத்துலேயுமே மிக கவனமா 8ஆம் இடத்து கேதுவும் உங்களுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. இந்த ராகு வந்து உங்களுக்கு சொல் செயல்னால ஒரு சில பிரச்சனைகள் உருவாகக்கூடும். குரு உங்களுக்கு வந்து காப்பாற்றுவாராக இருந்தாலும் 4ஆம் இடத்துல உத்தியோகம், இடமாற்றம்ங்கிறது கண்டிப்பா இருக்கும். பூர்வீக சார்ந்த இடத்துல இருந்து மாறி கொடுது. சில பேர்த்துக்கு வெளிநாடு பயணங்கள், வெளிநாட்டு உறவு முறைகள் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பா உருவாகும். இந்த 26 வயசு வரைக்கும். இந்த 26 வயசு வரைக்கும் நீங்க ஃபாரினுக்கு ஏதாவது பிஆர்ஓக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இந்த காலத்துல பிஆர்ஓ கிடைக்கக்கூடியதும், அங்கேயே சிட்டிசன்ஷிப் ஆகக்கூடிய விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் நடந்தே ஆகும். ஒரு சில தொந்தரவுகளும் மனசஞ்சலங்களும் மன அழுத்தங்களும் கண்டிப்பா இந்த கும்பராசி சதய நட்சத்திரத்துக்காரங்களுக்கு கொடுத்தே ஆகும். ஏன்னு கேட்டீங்கன்னா என்னதான் இருந்தாலும் ஜென்ம சனியும் போயிட்டு இருக்கு. குருவோடைய பார்வை அந்த இடத்துல முக்கியமான இடத்துல 8, 10, 12 இடக்கு பார்க்கறது ஒரு விசேஷமான அமைப்பாக இருந்தாலும் ஒரு சில எச்சரிக்கையான ஒரு முறைக்கு 100 முறை யோசித்து செயல்படுறது அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா உருவாகும். சனியோடைய தாக்கம் இந்த குரு பார்வை மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்து இல்லை. ஜென்மத்துக்கு போகின்ற இந்த சனினால ஒரு சில மன உளைச்சல்கள் இருந்தாலும் இந்த குரு பார்வை உங்களுக்கு சரிப்படுத்தி கொண்டு வரும் அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. அடுத்தது சனி திசை 26 வயசுல இருந்து 45 வயசு வரைக்கும் உழைத்து உழைத்து ஓடாக போனீங்க அப்படின்னு சொன்னா அந்த சனி திசையில நடந்தே இருக்கும். சனி மலை செருப்பு போற தேஞ்சு தேஞ்சு உழைக்கிறாங்க. கண்டிப்பா எனக்கு வந்து ஒரு ஒரு மதிப்போ மரியாதையோ என்னோட குடும்பத்துல எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு புலம்பல் அப்படிங்கிறதெல்லாம் இப்போது வரக்கூடும். அது இப்போது இனிமே மே 1ஆம் தேதிக்கு பிறகு அது சற்று மாறக்கூடிய நிலைமையாக இருக்கும். எதுவுமே உங்க உழைப்பு அதிகமா நீங்க கொடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அதுக்கான வெற்றிகள் வருங்காலத்தில் கண்டிப்பாக உருவாகும். இந்த காலகட்டத்துல நீங்க ரொம்ப உஷாராகவும் எச்சரிக்கையாகவும் அனைவரிடத்தும் அன்பும் பண்பும் பாசமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். தெய்வத்தோடைய அருளால ஒரு சில விஷயங்கள் நடந்தே ஆகும்.
அதாவதுங்க பொண்ணை இழந்தவங்க, பொருளை இழந்தவங்க, உயிரையும் இழக்க தயாரா இருந்தவங்க, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடந்துருச்சு என் வாழ்க்கையிலன்ற இந்த நிலைமை இப்போது தெய்வத்தின் ஒரு நல்ல அருளால மாறும். உங்க குலதெய்வத்தை வேண்டி வர்றதுனால அனுகூலங்கள் கிடைக்கும், விரயங்களை கட்டுக்குள்ள வைக்கும் அப்படிங்கிறது தான் இருக்கு. குரு பார்வை அப்படிங்கிறது ஒரு ஸ்டேபிளான ஒரு விஷயமாக உங்களுக்கு கொடுக்கும். நிறைய விஷயங்கள் இப்போது நீங்க புரிஞ்சுப்பீங்க. சொந்த பந்தங்கள்னா என்ன, அடுத்தவங்கன்னா எப்படி, உங்களுடைய வாழ்க்கையில உங்க கூட இருக்கிறவங்க எப்படி அப்படிங்கிறது நல்ல புரிதல் இந்த சனி திசை உங்களுக்கு கண்டிப்பா கொடுத்தே ஆகும். நிறைய பிரச்சனைகள், நல்ல சந்தோஷமா இருந்தேங்க, இந்த காலகட்டத்துல ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னா நிறைய நெருக்கடிகளும் சவால்களும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொடுத்தே ஆகும். இதை நீங்க வலிமையா நீங்க ஃபேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பிற்காலத்தில் மிகப்பெரிய வெற்றி வாகை இதன் மூலியமாக சூடக்கூடியதாகவும் கண்டிப்பாக உருவாகும். அடுத்தது புதன் திசை 45 வயசுல இருந்து 62 வயசு வரைக்கும். இந்த வயது காலங்கள்ல புதன் திசை ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்குமா அப்படின்னா தான் ஒரு சில பிரச்சனைகளையும் கொடுத்து வம்பு வழக்குகள் அப்படிங்கிறத கொடுக்கும். ஏன்னா புதன் வந்து 5க்கும் 8க்கும் உடையவர் அப்படிங்கிறதுனால ஒரு சில இடத்துல இருக்கும்போது தான் நன்மையான பலன்களை கொடுப்பார். அறிவு சார்ந்த விஷயத்துல உங்களுடைய ஜீனியஸான ஒரு மூளையை வந்து பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றியை எடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே சமயத்துல வம்பு வழக்கு, வீண் விவாதங்கள், வீண் வளைச்சல்கள், மாற்று பாலினத்தினுடன் ஒரு சில கவனக்குறைவு அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனையை கொடுத்துரும். அது மாதிரி கணவன் மனைவிக்கு கூடிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். உங்க பிஸ்னஸ் பார்ட்னரோ லைஃப் பார்ட்னரோ நீங்க சமாளிக்கும் போது மிகப்பெரிய நெருக்கடிகளை இப்போது கண்டிப்பா உருவாக்கியே கொடுக்கும். அடுத்தது கேது திசை 62 வயசுல இருந்து 69. இந்த வயசு காலங்கள்ல சர்பகிரக திசையினால சர்பகிரகத்தை நீங்க பாத்தீங்கன்னா அது ஒரு அவயோக திசையாக கனவுலையோ நேர்லயோ பார்க்கும்போது இது கெடுதல்களை கொடுக்கும். இல்லைங்க அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க, பாம்புகள்லாம் பார்க்கறதும் இல்லை, கனவுலையும் வர்றதில்லை அப்படின்னா ஆண்டவன் புண்ணியத்துல நல்ல ஒரு யோக திசையாக கண்டிப்பா இருக்கும். உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறது கன்னிராசிக்கு அப்படிங்கிறது ஒரு கூடுதலான பலன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா 8ஆம் இடத்துக்கு இது பழக்க வழக்கங்கள்ல ஒரு சில பிரச்சனைகளை உருவாக்கியே கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை. அப்படின்னால கொஞ்சம் அடுத்தவங்ககிட்ட உங்களோட ரகசியமான விஷயங்களை சொல்லாமல் இருக்கிறதும், உற்றார் உறவினர் நம்பி ஒரு சில பிரச்சனைகளை மீண்டும் தோண்டாமல் இருந்தீங்கனாலே கேது திசை உங்களுக்கு நன்மை பலனே கொடுக்கும். அடுத்தது சுக்கிர திசை 69 வயசுல இருந்து 89 வயசுக்கு. இந்த சுக்கிர திசையில உங்களுடைய வீடு, தொழில் அப்படிங்கிறதெல்லாம் மிக பிரகாசமாக இருக்கும். ஆனாலும் இந்த சில ஜென்ம சனி மட்டுமே உங்களுக்கு பாதகமான சூழ்நிலையை கொடுத்தாலும் இந்த வெற்றி கொடுக்கக்கூடிய குரு 4ஆம் இடத்துக்கு வர்றது அப்படிங்கிறது ஒரு நன்மையான பலன்களே இருந்தாலும் மாற்றுப்பாலினத்தினரும் கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
8ஆம் இடத்துக்குனால நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். நெகட்டிவா இருந்த எல்லா விஷயங்களும் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பா உண்டாகும். ஆனா கான்ட்ரவர்சி கிரியேட், உங்க மேல விமர்சனங்களை அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டம். ஏன்னா வளர்ந்து வளர்ந்து வரும்போது சில பேருடைய பொறாமை கண் அப்படிங்கிறது உங்க மேல படும். ஆனால் அதை வெற்றி கொள்வது அப்படிங்கிறது தெய்வத்தின் அருளாலே மட்டுமே முடியும். அப்படிங்கிறதுனால குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணிட்டே வாங்க. இந்த சுக்கிர திசை உங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் உங்களுக்கு இது வரைக்கும் தொழிலை நடத்திட்டு வந்தாங்க அதெல்லாம் சரியா போகுமானா கண்டிப்பா சரியா வரும். உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியா குறையும். சில இடத்துல ஜென்ம சனி மனக்குழப்பத்துக்கும் மனவேதனைக்கும் ஆட்படக்கூடியதாக இருக்கும். எந்த பக்கம் போனாலும் நெருக்கடியான மனநிலையில இருக்குங்கிற அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில முதல்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணக்கூடிய விஷயமும் இந்த காலகட்டத்திலே இந்த சுக்கிர திசையில அமையும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடல. அது மாதிரி கும்பராசி சதய நட்சத்திரம் வழிபாடாக குலதெய்வ வழிபாடு இன்றியமையாதது. அதே மாதிரி ராகு காலத்துல துர்க்கை அம்மனுக்கு 27 எலுமிச்சப்பழ மாலையை தொடுத்து போட்டு வர்றது, 27 வாரம் போட்டு வர்றது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கொடுக்கும். தொடர்ந்து இதை நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அடையும். அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சியில தட்சிணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதையும் நீங்க வியாழக்கிழமை தோறும் பார்க்கும்போது பாசிட்டிவான இன்ஃப்ளூயன்ஸ் மட்டுமே உங்க வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த கும்பராசி சதய நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.